அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். 14/4/2025 முதல் 14/5/2025 வரை 31 நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய 27/4/2025 அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் 26/4/2025 ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி 4:20க்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாள், அதாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா 4/5/2025லேருந்து 29/5/2025 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது, இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து 2 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:10 குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள், மகர லக்னக்காரர்கள், இந்த சித்திரை மாதம் ஏதாவது ஒன்று நமக்கு மாற்றங்கள் வந்துருச்சா, வரப்போகுதா, நம்ம நினைக்கிறது நடக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்ககிட்ட நிறைய இருந்தது. குறிப்பாக சிறு வயது, ஒரு 21 வயசு வரைக்குமே மகர ராசிக்காரர்களுக்கு எதுவும் தெரியாதவர்கள்.
எதையும் தெரிந்து கொள்ள முடியாதவர்கள், புரியாதவர்கள். அவர்களை பற்றி நமக்கு வேண்டாம். அவங்களுக்கு படிப்பு சின்ன வயசுலேயே ஒரு லட்சியத்தோடு இருக்கிறவங்களுக்கு அந்த படிப்புங்கிறது கையில் கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும். அந்த படிப்புனால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அதிர்ஷ்டம். இல்லை படிப்பு சரியில்லை, வேலைக்கு போயாகணும் அப்படிங்கிறவங்க 27 வயதுக்குள்ளே என்ன படிப்பு படித்தாலும் பரவாயில்ல, வேலை தான் நமக்கு முக்கியங்கிற மாதிரி வேலையில் சேர்ந்துடணும். இந்த மாதத்தில் கிரக அமைப்பு கண்டிப்பாக இந்த பயிற்சிகள்லாம் நடக்குது. கிரக பயிற்சியெல்லாம் வருது, சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. இந்த பயிற்சிகளெல்லாம் உங்களுடைய ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்குது. சனி 3க்கு போகிறது, அதனால் நடக்காத காரியங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும், நடக்க வைக்கும். படிப்பு விட்டேன், வேலைக்கு போகிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் ஆகிடுச்சு, சந்தோஷமாக இருக்கலாம், எதை பற்றியும் கவலைப்படாமல். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு அத்துணை பேர்களுக்கும் இது ஒரு நிரந்தர ஒரு காரியங்களை செய்ய வைக்கக்கூடிய காலம். குறிப்பாக பெண்கள், இந்த ராசியில் இருக்கக்கூடிய 30 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் மிகுந்த நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய யோகக்காரர்களாக இருப்பார்கள். சார் குரு 6க்கு போகுது சார், எல்லாம் பரிகார ராசின்னு சொல்கிறாங்க சார், அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். குரு பலனில் இருக்குது, கொஞ்சம் இருக்குது. 6க்கு போனால் அந்த 6ஆம் இடத்தினுடைய பலனை கண்டிப்பாக 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற பலனை கொடுக்குறாரோ இல்லையோ, அவருடைய பார்வை பலனை கொடுப்பாருன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். எப்போவுமே பாவத்துக்கு பாவம்தான் பார்க்கணும். 6ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கிற குரு, உட்கார போகிற குரு அவருடைய பார்வை பலனை உங்கள் ராசிக்கு எங்கே கொடுக்குறார்? 10ஆம் இடத்துக்கு கொடுக்குறாரா இல்லையா? அப்போ தொழில், வேலை, உத்தியோகம், சொந்த தொழில், உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் இதெல்லாம் நீங்கும் தானே கணக்கு. அது குரு பெயர்ச்சி பலனில் பாருங்கள், உங்களுக்கு எல்லா விஷயமும் வரும். இது மாச பலன், சூரியனை வச்சு சொல்கிறது. உங்கள் ராசிக்கு சூரியன் பலம் இருந்தார் அல்ல, 8ஆம் இடத்து அதிபதி. அவர் உட்காந்துருக்கிற இடம் வேணால் உங்களுக்கு 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். நீங்கள் எதெல்லாம் செய்யணுங்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம் நான் சொல்லிட்டேன். 35 வயசுக்கு மேலே 45 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உத்தியோகமும் குடும்பமும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நேரம். இங்கே பிரச்சனைனா அங்கேயும் பிரச்சனை, அங்கே பிரச்சனைனா இங்கேயும் பிரச்சனை, இங்கே சந்தோஷம்னா அங்கேயும் சந்தோஷம். இங்கே மேலதிகாரிகிட்ட அன்பு, ஆதரவு, பாராட்டு எல்லாம் கிடைக்குதுன்னா அங்கே மனைவிகிட்ட எல்லாம் கிடைக்கும். இங்கே குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட ரொம்ப பாசத்தோட பண்போட நம்மளை விட நம்மக்கிட்ட ரொம்ப ஒட்டிக்குது, அந்யோன்யமாக இருக்குது அப்படின்னா அங்கே வேலையில் நீங்கள் ரொம்ப இன்டிமேட்டாக உள்ளுக்குள்ளே போய் வேலையை பார்க்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பான உத்தியோகத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நேரம். கட்டங்கள் சின்ன சின்ன கட்டங்கள் வரும், அது போயிடும். இந்த சனி உங்களுக்கு ஏழரை சனிக்காலம் முடிஞ்சிருது அப்படின்னு நீங்கள் ஏறக்குறைய ரிலாக்ஸாகவே இருக்கலாம். இது என்ன தான் திருக்கணிதப்படி இருந்தாலும் வாக்கியப்படி அடுத்த வருஷம் 2026 பிப்ரவரி மாதம்தான் சொன்னாலும் இந்த சனி பகவானுடைய தாக்கம் இப்போதைக்கு உங்களுக்கு 2லேருந்து 3ல் இருக்கிற மாதிரி தான் கணக்கு. ஆனால் நட்சத்திர அடிப்படையில் பூரட்டாதியில் தான் இருக்கார். அதுக்காக நீங்கள் அதை வந்து நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஏழரை சனி விலகுது, விலகிடுச்சு அப்படின்னு வச்சுக்க. சார் பாசிட்டிவாக சொல்லணுன்னா உங்களை எல்லாம் நல்லதாக நடக்கும் சார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது உள்ளே போய் வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. புரட்டாதி நட்சத்திரம் தான் சதயத்தில் இருந்தால் தான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாதிப்பு கொடுக்கும். புரட்டாதியில் இருக்கும்போது பாதிப்பை கொடுக்காது. பொதுவாக கிரகங்களுக்கு வந்து பலனே நட்சத்திரங்கள் கொடுக்கக்கூடிய ஒளி தான் கிரகங்களுக்கு. அதனால அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ற சனி அது கும்பத்துக்கும் சொந்தம் மீனத்துக்கும் சொந்தங்கிற கணக்கில் தான் நீங்கள் வச்சுக்கணும். அதனால் உங்களுக்கு ஏழரை சனி விலகிடுச்சு அப்படின்னு வச்சுங்க. அதுவும் குறிப்பாக நான் சொல்கிற மாதிரி இந்த 50 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை ஆண்கள் பெண்களுக்கும் மகராசிக்காரர்களுக்கு இது ரிலாக்ஸான நேரம்தான், ரிலாக்ஸான மாதம்தான். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் தங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகளில் ஏதாவது ஒரு சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சேமிப்பு செலவாரத்துக்குண்டான காலம். மருத்துவ செலவுக்கே மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி, அதாவது பெரியவர்களுக்கு வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாக வைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். சூரியன் உச்சத்தில் இருக்குது, உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு குறிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி காலம் உங்களுடைய வாகனங்களை ரொம்ப கவனத்தோடு நீங்கள் ஓட்டணும். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கண்ணை மூடிட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது. அது 2 வீலராக இருக்கலாம், 4 வீலராக இருக்கலாம், இல்லை இந்த தொழிலே செய்கிறவங்களாக இருக்கலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் மது போதை வஸ்துக்களை உபயோகம் செய்யாமல் இருப்பது எல்லா விதத்துக்கும் நல்லது. குடும்பம் மேலோங்கும், வியாபாரத்தில் லாபம் உண்டு, தொழிலில் நல்ல பேரு புகழ் உண்டு, உத்தியோகத்தில் மேலதிகாரியுடைய ஆலோசனை, அவர்களுடைய அனுசரிப்பு, அவர்களால் பாராட்டுக்கள் உண்டு. கூட வேலை செய்கிறவங்க உங்களை மதித்து நீங்கள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்பாங்க. குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் நீங்கள் செய்ய போகிறீங்க. 70 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எந்த பலனும் இல்லை.